இந்த இடத்திலே உன்னை பற்றி வாழ்த்த வேண்டும், அந்த வாழ்த்து மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே கால் வந்தேன் நொந்தேன் கடுகு வழி நடந்தேன் யார் வந்த தூரம் என்று கூடல் கருந்தேனுக்கு அங்காந்த காவிரி சூழ் நாடா இருந்தேனுக்கு எங்கே இடம் என்று கேட்டால் அவ்வை மூதாட்டி. அதுபோல் அல்லாமல் வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வழியிருந்து வானவரை அழைப்பல், வானவர்கள் வந்து வந்து காயசித்தி விளைப்பல், தேனருவி திரை எழும்பி வானில் வழி ஒழுகும், செங்கதிரோன் பலிக்காலும் தேர்க்காலும் அழுகும், கூணலில முறை முடித்த குற்றால திரிகூட மலையங்கள் மலையே என்று குற்றால குறவஞ்சியில திருகூட ராஜப்ப கவிராயர் பாடுறார். எவ்வளவு அழகான பாட்டு. அதுல என்ன சொல்றார்? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம், மந்தினாலும் குரங்குதான், வானரம்னாலும் குரங்குதான். ஏன் ரெண்டு பேர் வந்துச்சு அப்படின்னா காரணம் இல்லாம வர்றதில்ல. வானரம்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. அதனாலதான் இப்படி ரெண்டு பேரை வச்சாங்க. அந்த வகையில் உன்னை முதல்ல வாழ்த்துவது கடமையாகும். செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது. சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தங்கை அல்ல தாயானவள் ஓடி பாட பாட பொருளானால் ஒரு தங்கரதத்தில் மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் மஞ்சள் நிலவு. கண்ணீரினால் நீராட்டினால் என்னாது தீராதம்மா.
நீயை நான் ஆட்டினால்
300 நாள் தாளாட்டினால் என் பாதம் போதாதம்மா. என்னாலயம் பொற்கோபுரம் ஏழேழு ஜென்மங்களானாலும் மாறாதம்மா. ஒரு தங்கரதத்தில் மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் மஞ்சள் நிலவு. ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்த்தேனம்மா.
ராஜாவை நான் ராஜாத்திக்கு துணையாக பார்த்தேனம்மா.
தேவர்களில் பல்லாக்கிலே பூலோகம் வைத்தேனம்மா. மணமங்கலம் திருக்குங்குமம் வாழ்க என்று பல்லாண்டு நான் பாடுவேன். இப்படி ஒரு உருகார், திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருக மாட்டார். அத்தனை இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், நடைமுறைகள், வரலாறுகள், இலக்கியங்கள் எல்லாம் நமக்கு நல்லதுன்னு சொல்லி கொடுத்துருக்கு, கெட்டது இருக்கு. ஏன்னா இரவு பகல் இன்ப துன்ப வரவு செலவு மேடு பள்ள இம்மை மறுமை இரு சுடர் இரு பிறப்பு அப்படின்னா நெல்லு விளையுதுன்னா நெல்லுக்கு இடையில சில பதறு இருக்கத்தான் செய்யும். அதனால பதறுகளை போக்கி நல்ல நெற்பணிகளை எடுத்து நல்ல விதமா எப்படி உணவுக்கு தானியங்களாக பயன்படுத்துகிறோமோ அதுபோல நல்லதை படிக்கும் போது நல்லது செய்யணும்னு வரணும், கெட்டதை படிக்கும் போது இது போல செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரணும். அதான் எண்ணம் தான் வாழ்க்கை. அதனால் என்னை பற்றி சில விவரங்களை நான் அறிய வேண்டும் என்ற அவா கேட்கவா?
சுவாமி, என்னை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
தெரியுங்க.
எல்லாமே தெரியும்.
தெரியும்னா எல்லாம் தெரிஞ்சது யாரும் கிடையாது.
சுவாமி, என்னை பற்றி அனைத்து விவரங்களும் தெரிந்திருந்தாலும் என் நாவால் சொல்ல வேண்டும், தாங்கள் செவியால் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுறீங்க பாத்தியா?
செவிக்குணம் இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு மிகப்படும். அப்பாவும் அம்மாவும் நல்லா படிச்சிருந்தாலும் சின்ன குழந்தையா இருக்கிற குழந்தைகிட்ட இல்லைங்க,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சாமி கேட்டுட்டீங்கல்ல, கொஞ்சம் வாயை முடிட்டு கொஞ்சம் பேசாம தான் இருந்தாங்க. இல்ல கேக்குறேன், இல்ல உங்க அம்மா அப்பா உங்களை பேசிக்கிட்டு இருக்கும் போதே பெத்துட்டாங்களே என்னமோ தெரியல.
அது அவங்கள தான் கேட்கணும்.
என்னமோ பார்த்தா ஓட்ட போனையில நண்ட ஓட்ட மாதிரி டொட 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 டொடன்னு பேச்சுட்டா.
ஏமா சரியா பேசலையா? தொடர்ந்து
ஐயா சாமி, சரியா பேசணும் உங்களை போய் சொல்ல முடியுமா?
ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
இருக்கு இருக்கு
சஷ்டி டங்கு டிங்கு இருக்கா இல்லையா?
இருக்கு சாமி, அதெல்லாம் இருக்கு.
இருக்கா இல்லையா?
டங்கு டங்கு அதெல்லாம் இருக்கு. கொஞ்சம் பேசுறத கேளுங்க, அடங்குங்க. இல்லைங்க அங்கிட்ட சத்த புண்ணியத்துக்கு. நானும் பாக்குற கிளம்பு எம்பிட்டு நேரம் உட்கார்ந்து இருக்கிறது. ஆனா உண்மையிலுமே சொல்றேன், அண்ணன் மாதிரி யாருமே கிடையாது. நல்லா ஓய்வு எடுக்கிறோம் உண்மையிலுமே. ஆமா ஆமா சுவாமி பாருங்க. நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லோர் குணங்களை உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று அப்படின்னு இருக்காங்க. நல்லவங்களோட சேர்ந்துக்க தெரிஞ்சா
ராணா ரெண்டு ராணா இருக்கு. அவரோடு அவற்றோடு.
அவரோடு எழுத்து உச்சார கூட முதல்ல பேசி பழகிக்காங்க முதல்ல. ஆமா, என்ன நானும் அப்புறம் நான் உங்க அப்பாவை சொல்றேன், உங்கள்கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் தான் என்னமோ ஆச்சரியமா கேக்குறீங்க, நான் அப்படின்னு
இல்ல, நான் என்ன உச்சரிப்பு எது எழுத்த மாத்தி இருக்கேனா?
பேசி பழகிக்கங்க. இனிமே பேசலனாலும்
இப்ப நான் இது வரைக்கும் ஒழுங்கா பேசல.
கேட்டேன், அதை எதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நான் சொல்லிக்கிட்டு?
வர்றா ராமசாமி பாக்குற வேலை தானே. கஜடத பரம் எங்கனங்கமன எரள வழல வல்லினம் மெல்லின இடையினம் இனத்திலே ஒரு எழுத்து சேர்த்து தமிழ் தமியடியாக பிறந்தது.
ம் ம்
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இருப்பது இருப்பது அந்த ரா எங்க அழுத்தணும்னு கணக்கு இருக்கு. அதுக்காக சொல்ல வந்தா நீ உடனே என்னைய சொல்ற. நீங்க முதல்ல உச்சரிப்பா கத்துக்கங்க.
இல்ல சாமி, நான் மட்டும் நீங்க மட்டும் இல்ல, நானும் அதை முழுமையா முதல் நான் கத்துக்கணும்னு சொல்றேன்.
எப்படி தீர்த்தம அதை சொல்லு. அதுதான் நீ சொல்லியிருக்கணும்.
ஏன் உங்களை சொன்னா ரோசம் பொத்துக்கிட்டு வருதோ?
நான் தப்பா சொன்னா சொல்லு.
இப்ப நான் என்ன தப்பா சொன்னாங்க?
எனக்கு உயிர் போயிரும் உச்சரிப்பு சரியா இல்லைன்னா.
இல்ல சாமி, அப்படியே இல்ல, உங்களை சொல்லுவேன் நாங்க.
நானே
நீங்க யாரு? பிரம்மன் தொடையில பிறந்தவராச்சே.
அதை விடு.
கற்ற கல்வி நம்ம வாத்தியார்கள்லாம் யாரு?
அதாவது ஆமா ஆமா,
நம்ம குருமார்கள், நம்ம பேரை காப்பாத்தணும்ல.
ஊரதங்குடி கணேசன் கோச்சுக்குவார் இது மாதிரிலாம் பேசினா.
எங்க
ஜோதியா ஜோதிக்கு போய் அது மாதிரிலாம் எழுதி கொடுத்தா அப்படியே ரொம்ப வருத்தப்படுவார்.
ஐயா யார் தெரியுமா?
ஆ ஆ ஓ, அருமையான சொல்லுவார்.
ராஜப்பா ஐயா. முத்தப்பா கேள்விப்பட்டிருக்கீல்ல? முத்தப்பா தான் எனக்கு வாத்தியாரை கூட்டிட்டு போய் படிக்க வச்சது. முத்தப்பாவுக்கு யார் வாத்தியாரோ அவர் தான் எனக்கு வாத்தியார்.
ஆ ஆ
எனக்கு அப்புறம் எங்க ஐயா யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல, ராஜப்பா, GN ராஜப்பான்னு.
ஆ ஓ ஆ ம்
அப்புறம் ரெண்டாவது ஒரு ராஜப்பா இருந்தாரு, கண் பார்வையற்ற ராஜப்பா. நம்ம கோயில்பட்டியில வந்திருக்காரு என் மகன் ராஜா, அவங்க வீட்டுல இருந்தாரு தெரியுமா?
ஆமா. ஓ, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர்கிட்ட கொஞ்சம் காலம் படிச்சேன். இப்படி இந்த நாட்டுல நிறைய குருமார்கள் எனக்கு ஹார்மோனியம் வாசிப்பார்.
ம், அருமையா.
அப்படி மகத்துவமான சந்தப்பா, விருத்தப்பா, தாலிசைப்பா, குச்சகைப்பா, எந்தப்பா வந்துடணும் அந்த அப்பாவுக்கு ஈடாகாதுன்னா எங்க அப்பா ராஜப்பா இந்த அப்பாக்கள் எல்லாம் உருவாக்கி வச்சுட்டு போனாரு.
ம்
ஆனா அவங்க பேர் காப்பாத்துறதுக்கு இந்த வல்லினம் மெல்லினம் மிக முக்கியமா.
கண்டிப்பா
நகரத்தை உச்சரிப்பு சரியா இல்லைன்னா அந்த தமிழுக்கு பெருமை இல்லை.
இருக்கணும் சாமி. எழுத்து உச்சரிப்போட பேசினாதான் அந்த வார்த்தை கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி, இப்ப என்ன சொல்ல வர்ற? என்னைய குறை சொல்லிட்ட, சரி பரவாயில்ல, இருக்கத்தானே வேணும்.
சாமி
இப்படி ஒரு ஆள்
குறை சொல்றேன்னு சொல்லாதீங்க. உங்களை போய் நான் குறை சொல்ல முடியுமா? நீங்க எல்லாம் என்னை வளர்த்து விடணும். இருங்க சாமி, கோச்சுக்காரிய.
நான் கோபமா நினைக்கிறேன், நான் யதார்த்தமாவே கடந்து போறேன்.
அது என்ன சொல்ல நீங்க வச்சுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.